சிறு செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். இஸ்ரேலினுடைய இராணுவம் இரண்டாக பிளவுபட்டிருக்கிறது. முக்கிய காரணம் இஸ்ரேல் இராணுவத்தினுடைய பாலியல் சேட்டைகள். அந்த சேட்டைகள் காரணமாக பெண்கள் இப்போது அந்த இராணுவத்தை விட்டு வெளியேற ஆரம்பித்திருக்கிறார்கள். பிரதானமாக இஸ்ரேல் இராணுவத்தினுடைய பதவி நிலை பெண் அதிகாரி ஒருவர் முதல் தடவையாக இப்போது பதவி விலகியிருக்கிறார். அதுவும் இஸ்ரேல் இராணுவத்தின் சட்டப்பிரிவுக்கு பொறுப்பாக இருந்த மேஜர் ஜெனரல் யிஃபத் டோமர் யெருஷல்மி அவர்கள் பதவி விலகி இருக்கிறார். இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அன்பான நேயர்களே, 2024ஆம் ஆண்டு தன்னுடைய அனுமதியின் பிரகாரம் இஸ்ரேல் இராணுவம் ஒரு பாலியல் அதாவது காணொளியை ஆதாரங்களோடு வெளியிட்டதாக தெரிவித்திருக்கக்கூடிய அவர் இதற்கு தான் வருத்தம் தெரிவிப்பதாகவும், உலகிலே மிக கொடூரமானவர்களாக இருந்தாலும் கூட அவ்வாறு செய்யக்கூடாது என்பதுதான் தன்னுடைய நிலைப்பாடு என்றும், அதனால் மன அழுத்தத்திற்குள்ளான நிலையில் இப்போது அவர் இஸ்ரேல் இராணுவத்தை விட்டு வெளியேறியிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பலஸ்தீன மக்களை பாலியல் துஷ்பிரயோகம் செய்கின்ற இஸ்ரேல் இராணுவத்தினருடைய காணொளியை வெளியிட்டிருக்கிறது இஸ்ரேல் இராணுவம் அன்றைய காலகட்டத்தில். அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தான் அவர் இவ்வாறு பதவியிலிருந்து விலகியிருக்கிறார். இந்த நிலையிலே அவர் குறிப்பிட்டிருக்கிறார், இஸ்ரேல் இராணுவம் மிக முக்கியமாக அதாவது எந்த ஒரு கொடியவர்களும் செய்யக்கூடாத ஒரு விடயத்தை தான் செய்கிறது என்பதனை தான் அவர் உலகத்திற்கு குறிப்பிட்டிருக்கிறார். Major general Yifat Tomer Yerushalmi. Major general Yifat Tomer Yerushalmi தெரிவித்திருக்கக்கூடிய தகவல்களின் அடிப்படையில் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. 2024ஆம் ஆண்டு வெளியான அல்லது வெளிப்படுத்தப்பட்ட அந்த காணொளியிலே இஸ்ரேல் இராணுவத்தினர் பகிரங்கமாக ஒரு பலஸ்தீனரை, அது சிறுவராக அல்லது சிறுமியாக, ஆணாக பெண்ணாக யாராக இருந்தாலும் அவரை பாலியல் ரீதியாக துஷ்பிரயோகம் செய்கின்ற ஒரு காணொளி வெளியிடப்பட்டிருந்தது. அது மிகவுமே கேவலமான அருவருக்கத்தக்க ஒரு விடயமாக இருந்தது. உலகத்திலே மிக முக்கியமாக அருவருப்பை இனிமையாக கருதி செயற்படுகின்ற ஒரு இராணுவம் இருக்கும் என்றால் அது இஸ்ரேல் இராணுவம் தான் என்பதற்கு எடுத்துக்காட்டாக இப்போது அது மாறியிருக்கிறது. எனவே இவற்றை தன்னுடைய அனுமதியின் பிரகாரம் வெளியிட்டதன் காரணமாக தான் பட்டிருக்கக்கூடிய அந்த அவமானத்துடனான அந்த மனரீதியான உளைச்சல் இன்று அவரை இஸ்ரேல் இராணுவத்திலிருந்து வெளியேற்றுவதற்கு காரணமாக அமைந்திருக்கிறது. நாங்கள் ஒரு விடயத்தை இங்கே சொல்லி காட்டியாக வேண்டும். சிலருக்கு சில சில விஷமத்தனமான விடயங்கள் இருக்கின்றன. ஒரு சிலருக்கு தன்னை பற்றிய ஒரு புரிதல் இல்லாமை காரணமாக அடுத்தவர்களை எந்த நேரமும் வஞ்சனையோரத்தோடு பார்க்கின்ற ஒரு விதமான ஒரு மன உளைச்சல் இருக்கிறது. அந்த மன உளைச்சல் இஸ்ரேலியர்களுக்கு அதிகமாகவே இருக்கிறது. அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் உலகத்திலே மிகவுமே ஒதுக்கப்பட வேண்டிய ஒரு சமூகமாக இருக்கிறார்கள். அதற்கு காரணம் என்னவென்றால் உலகத்தினுடைய அழிவின் ஆரம்ப கர்த்தாக்களாக இருப்பவர்களே அவர்கள்தான். அது எல்லா இடத்திலும் இருக்கிறது.
குறிப்பாக ஒரு சமூகம் தன்னை தாழ்த்தும் நிலையை எப்போது அடைகிறது என்றால் தன் செயற்பாட்டினூடாகத்தான். இங்கு இஸ்ரேல் இராணுவத்தினுடைய நிலைகள் காரணமாக தான் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற சமூகத்தினுடைய தரத்தை தாழ்த்தி கொண்டிருக்கிறது என்பதனை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பாலியல் ரீதியான காணொளியை பகிரங்கப்படுத்தி அதனை வெளியிட்டு, அதனை செய்வதற்கே கூச்சப்படுகின்ற ஒரு சூழலிலே அதனை வெளியிட்டு, இப்போது பாருங்கள், ஹமாஸ் பணைய கைதிகளை பிடித்திருந்தது இல்லையா? அவர்களில் எவருக்காவது இப்படி ஒரு தொல்லை அவர்கள் கொடுத்தார்கள் என்று வெளியிடப்பட்ட ஏதாவது ஒரு பணைய கைதி அவர்கள் தெரிவித்தார்களா? கண்டிப்பாக இல்லை. அவர்கள் எல்லோரும் பிரியாவிடைப்பட்டு செல்கின்ற போது எவ்வளவு அழகாக அவர்களிடமிருந்து கண்ணீர் மல்கச் சென்றார்கள், அவ்வளவு அவர்களை கவனித்தார்கள் இல்லையா? ஆனால் உலகத்திலே ஒரு இராணுவமாக தங்களை கருதி கொள்ளக்கூடிய ஒரு நாட்டின் உத்தியோகபூர்வ ஆயுதப்படையான பயங்கரவாதிகளாக இஸ்ரேல் இவ்வாறு நடந்து கொள்கின்றமைதான் இப்போது இஸ்ரேல் இராணுவத்திலே இந்த பெண் பதவி விலகுவதற்கு காரணமாக அமைந்திருக்கிறது. இது ஒருவர் என்றாலும் உங்களுக்கு தெரியும், ஆர்த்தடாக்ஸ் பிரிவினர், அல்ட்ரா ஆர்த்தடாக்ஸ் பிரிவினர் இஸ்ரேல் இராணுவத்தில் சேர விருப்பம் தெரிவிக்காமைக்கான பிரதான காரணம் யூதர்களில் மிகவும் முக்கியமான ஒரு கூட்டத்தினர் அவர்கள். அவர்கள் ஏன் இஸ்ரேல் இராணுவத்தை புறக்கணிக்கிறார்கள்? அவர்கள் ஏன் இஸ்ரேல் இராணுவத்தில் சேர விரும்பவில்லை? இதற்கெல்லாம் இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். அதாவது இஸ்ரேல் இராணுவம் என்றாலே பொதுவாக அப்படி ஒரு தன்மை இருக்கிறது. பொதுவாக உலகத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு சம்பிரதாயம் தான். இராணுவத்தில் ஒழுக்கம் என்பது மிக முக்கியமானது. ஆனாலும் அதனை மீறுகிறவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இஸ்ரேல் இராணுவம் ஒழுக்கத்திலிருந்து மீறி அதனை உத்தியோகபூர்வமாக காணொலியாக வெளியிடுகின்ற அளவுக்கு செல்கிறது.
எங்கே உலகத்தை கொண்டு செல்கிறது என்பது புரியவில்லை. அமெரிக்க ஜனாதிபதிக்கு இது கண்களுக்கு தெரியவில்லை காணாமல். அமெரிக்க ஜனாதிபதி ஷரியா சட்டத்தை விமர்சிக்கிறார். அமெரிக்க ஜனாதிபதி லண்டன் மேயரை விமர்சிக்கிறார். அமெரிக்க ஜனாதிபதி நியூயார்க் நகரத்திலே தெரிவாக இருக்கின்ற மேயரை பற்றி பேசுகிறார். ஒழுக்கத்தை பற்றி பேசுகின்ற நிலையிலே அமெரிக்க ஜனாதிபதி ஏன் அவருக்கு இந்த விடயம் பேசுவதற்கு தோன்றவில்லை என்று சொல்கின்றதற்கு ஒரு காரணம் இருக்கு. அதாவது நேற்று ஒரு பிரத்யேகமான காணொலி ஒன்று இருந்தது இல்லையா? ஜெஃப்ரி அவரது நண்பர் அமெரிக்க ஜனாதிபதியினுடைய அவர் சிறுவர்களை பாலியல் துஷ்பிரயோகத்திற்குட்படுத்தினார் என்று ஒரு காணொலி வெளியிட்டிருந்தோம் இல்லையா? அப்படிப்பட்டவர்களுடன் சகவாசம் புரிகின்ற அமெரிக்க ஜனாதிபதி போன்றவர்கள் இது போன்ற விடயங்களை எப்படி கண்டுகொண்டு அதற்கு எதிராக பேசுவார்கள்? பலஸ்தீனத்திலே சிறுவர்கள் கொல்லப்படுகின்றமை கண்ணுக்கு தெரிந்தும் தெரியாத போன்று இருப்பதற்கு இதுவும் ஒரு காரணம்தான். அவ்வளவு ஒரு வெறித்தனமான ஒரு மிருகத்தையும் விட கொடிய சிந்தனையுடையவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். அது மட்டும் தெளிவாக மிருகத்தனமான குணம் கொண்ட மனிதர்கள் அவர்கள் மனிதர்களே அல்ல, அது யாராக இருந்தாலும் சரி.
அவர்கள் மனிதர்கள் கிடையாது. மிருகத்தனம் எவருக்குள் குடிகொள்கிறதோ அவர் மனிதனாக கருதப்பட மாட்டார், கருதப்படவும் கூடாது. சமூகத்திலே தாழ்த்தப்பட வேண்டியவர்கள்
யாரையும் நாங்கள் தாழ்த்தக்கூடாது, அதற்கான உரிமையும் கிடையாது. ஆனால் மனிதர்களில் தாழ்ந்து பார்க்கப்பட வேண்டியவர்கள் என்ற ஒரு கூட்டம் இருக்கும் என்றால் அது கண்டிப்பாக இப்படிப்பட்ட ஒழுக்க நெறி தவறியவர்கள், அதாவது மிருக குணமுடையவர்கள் கண்டிப்பாக அங்கே வைத்துத்தான் பார்க்கப்பட வேண்டியது இருக்கிறது. குறிப்பாக இந்த இஸ்ரேலியர்கள், இந்த பெண் என்ன குறிப்பிட்டிருக்கிறார் என்றால், இந்த மேஜர் ஜெனரல் அவர்கள் இஸ்ரேல் இராணுவத்தில் இவ்வளவு காலமும் தான் பணியாற்றிய அந்த காலப்பகுதியை கண்டிப்பாக அவர் அவருக்குள்ளேயே விமர்சனம் செய்திருப்பார் இல்லையா? அப்படியானால் ஒரு சட்ட பிரிவுக்கு பொறுப்பாக இருந்த ஒரு பதவி நிலை உயரதிகாரி ஒருவர் இந்த தீர்மானத்திற்கு வருகிறார் என்றால், இஸ்ரேலினுடைய அதாவது இராணுவத்திலே பணியாற்றக்கூடிய அந்த சிப்பாய்கள், அதே போல நிலுவை நிலையில் இருக்கக்கூடிய சிப்பாய்கள், அவர்களுடைய மனம் என்ன சொல்லும்? அவர்களுடைய பெற்றோர்களுடைய மனம் என்ன சொல்லும்? அவர்களுடைய சமூக தலைவர்கள் என்ன சொல்வார்கள்? நீ இந்த இராணுவத்தில் தான் சேர்கிறாயா என்ற மனசாட்சி அவர்களுக்குள் கண்டிப்பாக ஒரு கேள்வி கேட்கும் இல்லையா? ஒரு இராணுவம் துப்பாக்கியை ஏந்தி தன் எதிரியோடு போரிடுகிறது என்றால் அதனை ஏற்றுக்கொள்ளலாம், அது சரியோ பிழையோ. ஆனால் அதில் பணைய கைதிகளாக பிடிபடுபவர்கள் அல்லது தாங்கள் யுத்தம் செய்து கொண்டு முன் செல்கின்ற போது தங்களால் பிடிக்கப்படுபவர்கள் அது என்னதான் இருந்தாலும் பணைய கைதிகள் தானே. அவர்கள் யுத்த பூமியிலேயே வைத்து அல்லது மீண்டும் கொண்டு வரப்படுகின்ற போது அவர்கள் இவ்வாறு பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்படுகின்ற நிலை உருவாகும் என்றால் அது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று, அது சர்வதேச விதிமுறைகளை மீறுகின்ற ஒன்று. அதிலும் குறிப்பாக முன்பு அரசர் காலங்களில் யுத்தங்கள் நடந்தாலும் கூட பிடிபடுகின்ற பெண்களை, சிறுவர்களை, பெரியவர்களை கௌரவமாக கொண்டு வந்துதான் அரசர்கள் அவர்களை தங்களினுடைய போர் பொருள்களாக கையாள்வார்கள். ஆனால் நவீனத்தை கற்பிக்கின்ற மேற்குலகினுடைய பயங்கரவாத அமைப்பாக இருக்கக்கூடிய இந்த இஸ்ரேல் இன்று இப்படி செய்து கொண்டிருப்பது என்பது மேற்குலகின் அனுசரணையும் இது போன்ற ஒழுக்க மின்மையான செயல்களுக்கு துணை போகிறது என்பதனை எங்களுக்கு சொல்கிறது என்பதனை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அதுதான் எங்களுக்கு மிகவும் வேதனையாகவும் இருக்கிறது. தொடர்ந்தும் இணைந்திருங்கள் நேயர்களே.